வாழ்க வளமுடன். ஆக்கினை தவம் என்பது குண்டலினி யோகத்தின் உண்மை வழி வாசல் என்று சொல்லலாம். ஆக்கினை தவம் வழியாகத்தான் நாம் நம்முடைய குண்டலினி சக்தியான உயிராற்றல் சக்தியை பெருக்கிக் கொள்கிறோம். எந்த ஒரு தவமும் தொடங்க ஆக்கினை சக்கரமே முதன்மையாக இருக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆக்கினை தவம் என்ற தவம் வேதாத்திரியத்தில் கற்றுத்தரப்படுகின்ற முதலாவது தவமாகும். குருவின் தவ ஆற்றலோடு நமக்கு தொட்டுத்தரும் தீட்சையாக இருப்பதை மறக்க வேண்டாம். வேதாத்திரியத்தில் இல்லாதவர்களுக்கு
வேறு சில தியான தவ பயிற்சி சேவை வழங்குபவர்கள் பல படி நிலைகளைக் கடந்து நீண்ட நாட்களுக்குப் பிறகுதான் ஆக்கினை தவம் சொல்லித் தருவார்கள். மேலும் ஆக்கினையில் குண்டலினி சக்தி ஆற்றலை கவனிக்கவே பல நாட்களும் மாதங்களும் ஆகலாம். அந்தந்த தவ சாதகர்களைப் பொறுத்தவரை அது சரியானதே ஆகும். முக்கியமாக இந்த முறைகள் எல்லாமே பதஞ்சலி முனிவரின் அஷ்டாங்க யோகத்தின் வழியாகவே கற்றுத்தரப்படுகிறது. ஆனால் வேதாத்திரிய மனவளக்கலை பயிற்சிகள் வேதாத்திரி மகரிஷியால் வடிவமைக்கப்பட்ட எளிமையான குண்டலினி யோகமாகும்.
இப்பொழுது இந்த ஆக்கினை தவத்தை எவ்வளவு நாட்கள் ஒருவர் செய்து வர வேண்டும் என்பதை பார்க்கலாம். தீட்சை எடுத்துக்கொண்ட நாள் முதலாக ஏழு நாட்கள் அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் தொடர்ந்து செய்து வர வேண்டும். விருப்பமுள்ளோர் நண்பகல் நேரத்திலும் செய்து வரலாம். முக்கியமாக தவம் இயற்றுபவர் ஆர்வமாகவும் முயற்சியோடும் ஆராய்ச்சியோடும் இருக்க வேண்டியதும் அவசியம். ஒரு சிலருக்கு மூன்று நாட்களிலேயே ஆக்கினை சக்கரத்தில் நல்ல உணர்வு வந்துவிடும். சிலருக்கு அப்படி இல்லை. ஏன்? அடுத்த பதிவில் தொடரும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.